இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் கேண்டீன்ல உட்கார்ந்து இந்த லட்சுமியும் அவ ஹஸ்பண்ட் ராஜாவும் அவங்க பொண்ணு சந்தியா அங்க வர்றதை பார்த்தாங்க. அங்க வந்த சந்தியா லட்சுமியை பார்த்து, இப்பதான் டாக்டர் சொன்னாங்க, உனக்கு அசிங்கமா இல்லையாம்மா? உன் பொண்ணு நான் கல்யாணமாகி 1.5 வருஷம் ஆகியும் குழந்தை இல்லாம இருக்கேன், நீ பிரெக்னண்டா இருக்க அப்படின்னு கோவமா சொன்னான். அதுக்கு லட்சுமி, தள்ளி போட்டிருக்கீங்கன்னு தானடி சொன்னேன் அப்படின்னு கேட்க, அதுக்கு சந்தியா, பொய் சொன்னேன், உண்மையை சொல்லட்டுமா? அம்மாவா இருந்தாலும் டான்னு 10 மாசத்துல பிள்ளை பத்த ஓன்ட்ட வந்து எனக்கு குழந்தை பிறக்க லேட் ஆகுதுன்னு வருத்தப்பட எனக்கு ஒரு மாதிரியா இருந்தது. உன் மேல மட்டும் இல்ல, பிரெக்னண்டா இருக்கிற எந்த பொண்ணை பார்த்தாலும் பொறாமையா இருக்கு. இவ பிரெக்னன்ட் அவ பிரெக்னன்ட் அப்படின்னு சொல்லி சொல்லி கம்பேர் பண்ணி பிரெக்னன்சி ப்ரெஷர் வந்துருச்சு, உனக்கு புரியாது அப்படின்னு உணர்ச்சி வசமா சொல்லிட்டு கிளம்பு போன சந்தியாவை தடுத்து நிறுத்தினா லட்சுமி. மனசுக்குள்ளே போட்டு புழுங்குற உனக்கு ஒரு ஐஸ் பிரேக்கிங் வேணுங்கிறதுனால நான் பிரெக்னன்ட்னு டாக்டர்கிட்ட நான் தான் போய் சொல்ல சொன்னேன். அம்மாவையே போட்டியா பாக்குற அளவுக்கு தாய்மையை ஒரு ஸ்ட்ரெஸ் ஆக்கிருச்சு பாத்தியா அந்த சமுதாயம் அப்படின்னு சந்தியாக்கு ஆறுதல் சொன்னா லட்சுமி.